சேஷாதிவம்சகலசோதரி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரிய பதாப்ஜவரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதம் குணாப்திம் சந்தக்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குடிநீ பெரும் காமக்கடுங்கொள் விழுந்து ஒருவருத்தம் புக்குதிர்வீர் உயிரின் குரல்களுக்கு ஒருவருத்தம் முகுராமல் குறுகிற உரைத்தா திருவிருத்த போரடிகத்திரீர் திருநாட்டகத்தே. தொண்ணூத்தி மூணாவது பாசுரம். குருநாயகமாய் ஓடு வெலகுடனாண்டவர் கருநாய் கவர்ந்த காதல் சிறிகே பானையர் எங்களுடையான நாலாம் பத்திலே முதல் திருவாய்மொழி. இதுக்கு சாமகானம். இந்த ருக்குக்கு ரிக்வேதத்துக்கு என்ன சொல்றது? ஐஸ்வர்ய கைவல்ய வைராக்கியம் இதில் சொல்றது. ஐஸ்வர்யத்தின் கை இருக்கக்கூடிய வைராக்கியத்தை உண்டு பண்ணிக்கோங்கோ, திருநாரணத்தால் காரம்பு சிந்தித்தீரணும் அப்படின்ற அதே அர்த்தத்தை இதில் சொல்றார். காலவையோர்க்கு முன்னோட்டு கொடுத்த கங்குல் குறும்ப மாலை வெய்யோன் படா வையகம் பாவுவர் அன்னகண்டம் காரணஞான திருவடிந்தாடி கண்போது செய்து மாலை நல் நாவில் கொள்ளார் நினையார் அவன் மெய்ப்படியே. ஜாபாலி மகரிஷின் தொத்தன் அயோத்தியிலே தசரதனுடைய அஷ்ட மினிஸ்டருக்குள்ளே ஒருத்தர் இருக்கும். இவரும் இவரையும் கூட்டின்று பரத சக்கரவர்த்தி அங்குக்கு போறான். கூட்டின்று ராமரை கூட்டின்று வரணும் அப்படின்னு பிதிர்கைங்கரியம் எல்லாம் பண்ணி ராமரை கூட்டிட்டு வந்துடுறேன். அவர் இந்த ஜாபாலி மகரிஷி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ ஊருக்கு வந்திருப்பா, இந்த தோப்பனார் தாயார் இதெல்லாம் ஒன்றும் தட்டை இல்லை அப்படின்னு கோவிச்சுட்டு சொல்றார் ராமர். உன்னை யார் மினிஸ்டர் பண்ணி வச்சா? நந்தந்தி விதித ஆதித்யே நந்தந்தி அஸ்தமிதைரவு ஆத்மனோ நாபுத்தியந்தே மனுஷ்யாக ஜீவிதக்ஷயம். ஆர்த்தாலே ஆச்சுன்னா சந்தோஷப்படுறா, சம்பாதனை பண்ணலாம் அப்படின்னு. சாயங்காலம் ஆச்சுன்னா சம்சாரத்தோட இருக்கலாம், சந்தோஷப்படலாம் அப்படின்னு இருக்கிறார். இது சம்சாரம் பண்ண காரியம். நந்தந்தி அஸ்தமிதை ரவு நந்தந்தி விருது ஆதித்தே. அடா ஆயுசில் வரனா போயிடுத்தே, எம்பெருமான நாம் பார்க்கலையே, ஆத்மாவை பார்க்கலையே, பரமாத்மா இந்த மாதிரி யோசனை பண்றதா பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டும் இல்லை அப்படி இருந்தார். இந்த மாதிரி நீ உடம்பு சாப்பாடு கூப்பாடுல இருக்கிறே தவிர ஒரு நாள் போயிடுத்தே அப்படின்னு நினைக்கிறியா நீ வேற. அந்த மாதிரி அதே அர்த்தம் சொல்றேன். காலை வருது, சாயங்காலம் வருது. தினையாமென்யோ சாயம் பிராதா சிசிரவசந்த புனராயாதா காலக்கு எழுது கட்சித்யாயு நரகரவஞ்ச சாஷாவாயு பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜமூடவதே சம்பிராப்தே சந்நிகிதே காலே நகி எனக்கு துக்கிரிங்கிற சங்கராச்சாரிய பஜகோவிந்த ஸ்தோத்திரத்தை இதே அர்த்தத்தை சொல்றார். காலை உதய காலத்தில் வெய்யோர்க்கு முன் சூரியனாகிய சக்கரவர்த்திக்கு எதிரிலே ஒட்டு கொடுத்தா நிற்க மாட்டாமல் புறம் கொடுத்து ஓடுதலை செய்தா கங்குல் குறும்ப இருளாகிய சித்தரசர்கள். இருள் ஓடி போறது கால் வந்தான், பகல் ஓடி போறது ராத்திரி வந்தான். அது சொல்றார். மாலை சாயங்காலத்திலே வெய்யோன் அந்த சூரியனாகிய பேரரசன் படா அழியா வையகம் பாவுவர், தாங்கள் உலகம் முழுவதும் பாவுவார்கள். காலை போச்சு ராத்திரி வந்துடுது, ராத்திரி போச்சுன்னு காலை வந்துடும். அன்னகண்டம் அப்படிப்பட்ட தன்மையை பார்த்திருக்கும் பலர் காலை காலத்துக்கு ஏற்றபடி நஞ்ஞானம் திருவடிந்தாடி நல்ல ஞானமாகிய துறையிலே இறங்கி மூழ்கி. ஞானம் என்றால் என்ன? தத் ஞானம். தத் அந்த பகவத் ஞானமே ஞானம். மிச்சமெல்லாம் அஜ்ஞானம், அந்நதா ஞானம், விபரீத ஞானங்கள். நல் ஞானம் திருவடிந்தாடி நல்ல ஞானமாகிய துறையிலே இறங்கி மூழ்கி பகவத் பக்தியாகிய வெள்ளத்தில் ஆழ்ந்து ஈடுபட்டு கண்போது செய்து பக்தி பரவசராய் கண்களை மூடிக்கொண்டு மாலை எம்பெருமானை நல் நாவில் கொள்ளார், நல்ல நாவினால் பேர் கூறி துதியார். அவன் மெய்ப்படி நினையார், அவரது கரிய திருமேனியை நினைப்பதும் செய்யார். கிருஷ்ணன் கருப்பு, ராமன் வெளுப்பு, பலராமன் வெளுப்பு. கிருஷ்ணன் கருப்பு கதறிக்கு கிருஷ்ணான்னு பேரு, கிருஷ்ணவரன். மெய்ப்படி என்ற தமிழில் மெய் என்ன கண்ணுக்கு பூசுற மெய், மெய் எப்படி இருக்குங்கிற மாதிரி. சோ மெய்ப்படி மேனி அப்படின்னு கிருஷ்ணன் அப்படின்னு. உலகத்தில் அநேக வைகளும் வைகள் வரக்கண்டு அகுதுணரா, தினம் வருது தினம் போறது. ஆத்மனோ நாம புத்தியந்தே மனுஷாக ஜீவிதக்ஷயம். ஒரு ஆத்மா இருக்கு, அது சிந்தனை பண்ணம்.
ஒருத்தரும் பார்க்கிறதே இல்லை. நைன்டி நைன் பெர்சன்ட் சாப்பாடு கூப்பாடு இதுல இருந்தார்களே தவிர இந்த ஆத்ம சிந்தனை பண்றோம் ரொம்ப அந்த மாதிரி கேட்டகரி நீ சேர்ந்தவன் வியாபாரியை வருகிறார் ராமன் என்றபடி காலை பொழுதும் மாலை பொழுதும் மாறி மாறி வந்து கொண்டு காலம் கழிந்து கொண்டே செல்லுகிறபடியை பிரத்யட்சமாகவே பார்த்து கொண்டிருக்க செய்தேன். தங்களுடைய இளமை பிராயம் விரைவாக கழிந்து போவதில் கரு ஊன்று ஊன்று உதவின்றி எம்பெருமான் பக்கல் ஈடுபாடு கொள்ளாமல் வீணே இழந்து பொழுதே பரவகரம் போக்குகிறார்களே என்று ஆழ்வார் வெறுத்து அருள் செய்கிறார். உலகர்கள் தினப்படி சூரியன் உதிக்கும் போது வேண்டியபடி பொருள்களை திரட்டலாம் என்று கழிக்கின்றார்கள், சம்பாதனை வழியாச்சு. பின்னே சூரியன் அஸ்தமிக்கும் போது வேண்டியபடி விஷயபோகங்களை செய்யலாம் என்று குதூகலித்திருப்பார்கள். இப்படி சூரியனுடைய உதயத்தோடு அஸ்தமத்தோடு வாழ்கிறா சம்சாரிகள் கழிப்பதே கர்மமாயிருக்கிறார்களே அன்றி இங்கனம் வாழ்களாகி நாள்கள் செல்லுகின்றனவே பொழுதே பலவகலம் போயினா அப்படின்னு பொழுதே பலபகலம் போயினா என்று அஞ்சி அழுதேன் என்று கண்ட கனவிலும் போகின்றனவே பூமனார் கண்ட கனவிலும் பொழுதாய் படிந்தன கழிந்தவன் நாள்கள் என்று கவலைப்படுவார் ஆரும் இல்லை. ஒரு கணப்பொழுதையும் பகவதனுசந்தானத்தில் செலுத்துவார் இல்லையே என்று சம்சாரிகளுக்காக ஆழ்வார்தாம் கவலைப்படுகிறார் கவலைப்படுகிறார். இவ்வாழ்வார் உலகத்தாரை சீர்திருத்தி உஜ்ஜீவிக்கச் செய்யும் பொருட்டு திருவுகரித்தவராகலாலும் மிக்க ஜீவ காருண்யம் உடையவராகலாலும் பிறர் அறிவுக்கு பிறர் இழவுக்கு பரிவு கொள்ள கடவராவர். இந்த மாதிரி காரியத்தை கை சொல்றாளே என்ன ஆழ்வார் கஷ்டப்படுறாராம், நான் இப்படி கழிகள் சம்சாரம் இந்த மாதிரி காரியத்தை கை சொல்வார்களே இப்படி. முதலிரண்டர்களால் பகலும் இரவுமாக மாறி மாறி வந்து ஆயுள் நாளை கழியச் செய்தலை எடுத்து காட்டியபடி இது செல்வி நிலையாமைக்கும் ஒரு திருஷ்டாந்தமாகும்.
என்பது இங்கு ஸ்மரிக்கத்தக்கது. பின்னடிகள் இரண்டும் நாட்டாரை படிப்பனா. காலை சத்துகுணப்பிரதானமான விடியற்காலத்தில் நஞ்ஞானத்திருவடிந்து சிறந்த ஆத்ம ஞானத்துக்கு இறங்கு துறையாகி ஆச்சாரியனை வணங்கி ஆடி அவ்வாச்சாரியோபதேசத்திலே ஆழ்ந்து கண்போது செய்து விஷயாந்தரங்களில் அறிவு செல்லாதபடி அதனை உள்ளடக்கி மாலை நல்நாவில் கொள்ளார். தங்கள் பக்கல் அன்புடைய சர்வேஸ்வரனை நல்ல நாவினால் துதியார். அவன் மெய்ப்படி மேனியும் நினையார். அவனுடைய கிரிய திருமேனியை தியானிப்பதும் செய்யார் என்று லௌகிக்கரை படித்தபடி. நல் ஞானம் எம்பெருமானை இலக்காக கொண்ட ஞானமே நல்ல ஞானம். மற்ற விஷயமான ஞானம் எல்லாம் அஜ்ஞானம், விபரீத ஞானமும் ஆம் என்றார். உன்தாமரையாள் கேள்வன் முருகனையே நோக்கும் உணர்வு என்று பொய்கையார் பாசுரம் அறிகிறார். ஞானத்துக்கு உரிய காலம் வைகரை ஆதலால் துறைபடிந்தாடி என்பதற்கு ஏற்ப காலை எனப்பட்டது. கண்போது செய்து என்பதற்கு இரட்டுற மொழிதல் என்னும் புத்தியால் எம்பெருமான் பக்கத்திலே ஞானம் என்னும் உள்கண் வளர்ந்து என்ற பொருளும் கொள்ளப்பெறும். இங்கே நம்பிள்ளை ஈடு காண்கிறார். போது செய்து என்று முட்டிக்கைக்கும் பேர், அதிர்கைக்கும் பேர். புஷ்பம் மலரத்துக்கும் போது பேரு, மொட்டு மொக்காய் வரதுக்கும் போதன் பேர். புறம்புத்த விஷயங்களில் கண் செம்பளித்து என்றுதல், பகவத் விஷயத்திலே வெடித்து என்றுதல் என்றும் பெயரினையே புந்தியால் சிந்தியாது ஊதி உறவெண்ணம் அந்தியாலாம் பயனேன் என்றபடி மனப்பூர்வமாக தியானித்தல் இன்றி சொல்மாத்திரத்தால் ஓதி உருவிடுதல் சிறப்பென்றாதலால் மாலை நன் நாவில் கொள்ளா என்ற மாத்திரத்தோடு இல்லாமல் இனியாரவன் மெய்ப்படியே என்றும் அருளி செய்தது. ஏதோ ஒரு நோக்கமை தவிர அவனை நினையார்கள்.
போது மலரும் பருவத்தரும்பு பேரரும்பு நல்நா எம்பெருமானை துதிப்பதற்கென்றே அமைந்த நா, நான் நாக்கு, நாராயணா என்ன நா என்னாவே, நாராயணன் சொல்லாத நாக்கு இருக்க ஐயா, அது நாவா நாக்காது என்றார் பிறரும். இப்பாட்டுக்கு கிழவித்திரை கூற வேண்டும் என்றும் நிர்பந்தமில்லை. அங்கனே நிர்பந்தங்கொள்ளில் இருள் கண்டு அஞ்சுகிற தலைவி தோழியையும் தாயையும் வெறுத்தல் இது என்று கொள்ளலாம். நாயகி எம்பெருமானாகி நாயகனையும் பிரிந்து அப்பிறவி ஆற்றாது இருக்கிற நிலையில் சூரியன் அஸ்தமித்து காமோத்தீபமான இராப்பொழுது வந்து எங்கும் இருள் பரவி அவ்விருள் எம்பெருமானது கரிய திருமேனியை ஞாபகப்படுத்தி பொறுத்தா அதற்கு ஆற்றாது அந்த நாயக்கி விலகேறுமென்றான் சொல்மொழி மாலை நம் தன்னந்துராய்க் கொண்டு சூட்டுமின் என்று சொல்லும்படி தன் நோய்க்கு பகவன் நாமோச்சாரணமாகிய மந்திர பரிகாரத்தையே விடைவளாதலால் நோய் நிலையையும் அதன் பரிகாரத்தையும் ஆராய்ந்து நடத்தாத தோழியல் செவிலியர் என்பவரை குறித்து வெறுத்து கூறியது இது என்று கொள்கார். முந்தின வாக்கியத்தால் இருளின் கொடுமையை வெளியிட்டாள். பிந்தின வாக்கியத்தால் அவ்விருள் அவரது திருமேனிக்கு ஸ்மாரகமாய் தன்னை வெறுத்துகிறபடியை தோழி முதலியோர் சிந்தியாமையையும் சிந்தித்து அந்நோய் தடுக்கும் உபாயத்தையும் செய்யாமையையும் பிடித்தவாறு. வெய்யோன் வெயிலுடையவன் வெய்யோன், உஷ்ண கிரணம் உடையவன், பகைவர்க்கு கொடிய பராக்கிரமசாலி. குரம்பர் கூறுதலும் என்ன, அன்னகண்டும் அழியாது பாதுகாக்கிற நீதிமானான செங்கோல் அரசன் அழிந்ததையும் சமயம் நோக்கி எளியாரை வருத்தும் அநீதியை உடைய கொடுங்கோல் அரசர் பருவலரையும் பிரத்யட்சமாக பார்த்திருக்கும் என்றபடி. ஆகையினால என்ன விஷயத்தை சொல்றார்? நந்தந்தி விரித ஆதித்யே, சூரியன் வந்து சந்தோஷப்படுறார். நந்தந்தி அஸ்தமித இரவு சந்திரன் வந்தப்போ சந்தோஷப்படுறார். இருள் வந்தது என்று எதுக்காக? பகவத் விஷயத்தை தவிர இதர விஷயங்களை எழுவதற்காக தவிர பகவத் விஷயம் வருவார்கள் ஒரு செல் அப்படின்னு சொல்றார். அதற்கொரு உடநாயகமாய் ஓடவர்களுடன் ஆண்டவர் பெருநாய் கவர்ந்த காலம் சிதைய பானையர் திருநாடு காணா இம்மையிலே பிச்சைதான் கொள்வர் திருநாடந்தாள் காலம் வரை சிந்தித்தீவினார். ராஜாக்கள் ராஜ்யஸ்தியை இழந்து துர்கதராவர்கள் நித்தியஸ்தியான சர்வேஸ்வரனை பத்துங்கோள் முதல்வாய் சொல்றார்.
ராஜ்யத்தை இடுக்கை பரிகிரகித்த ஸ்திரீகளையும் சத்துருக்களுக்கு கொடுத்து இளமைப்படுவர். இரண்டாம் பாசுரம். மூணாம் பாசுரத்துக்குள்ளே ராஜாக்கள் மதிப்பத்து போவர்கள், ஆதலால் கண்ணன் கடல்களை நினைவினோ. நாலாவது பாசுரத்தாலே ஜாத்தஸ்ய மரணம் துருவம் என்பவர்கள், ஆதலால் கடினட்டவன் பாரும் புலவினோ. அஞ்சாம் பாசுரத்தாலே அங்கனாவரிஸ்வங்கமும் அஸ்திரம். ஆறாவது பாசுரத்தாலே வாழ்ந்தார் மாவழ மக்கள் மாதிரி தேசசாயி எதுவனினோ. மழை தண்ணி நிற்கிறது, அது மேல உள்ளே வருது, அது எத்தனை போது இருக்காங்க தப்புன்னு முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி சம்சாரத்தில் நாம் இருக்கிறது என்கின்றார். அண்ணா அன்னபானார்களும் நிலனில்லா அவனே படிந்துய்மினோ. எட்டாவது ஆஸ்தி யாருவர்க்கும் அதோகதி உண்டு, அரவணையான் பாதம் படுவினோ. ஒன்பதாம் பாகத்தார் ஸ்வர்க்க பிராப்தியும் நிலை நில்லா அண்ணல் கடல்கள் குறுகுமினோ. பத்தாவது பாகத்தார் ஆத்மலாபமும் நிலை நின்ற புருஷார்த்தம் அன்று ஈஸ்வரனை விடாதே பத்துங்கோள். கைவல்யார்த்தியாக வேண்டாம் பகவச்சரணார்த்தியாயிருந்த பதினோராம் பாசுரத்துக்குள்ளே தபிசித்தார்க்கு ஆழ்த்துயர் போய் உயப்பாதரே உஜ்ஜீவிக்கும் தன்மை உடையவராக எல்லாருக்கும் புறம்பே என்றோ போதுபோக்கு என்கிறார். புறம்பே இதர விஷயங்களே போதுபோக்கேறுகிறா. பகவத் விஷயத்தில் ஈடுபட்டு திருமேனி கண்ணழகு வாழழகு இதில் யார் ஈடுபடுறா அப்படின்ற இருள் சாயம் இருள் சாயம் காலும் சூரியனை அழிய உலகம் முழுதும் பரவுவான். பிராமி முகூர்த்தத்திலே திருமாலை துதியார் பெரிய திருமேனியும் நினைக்கார். சம்சாரர்கள் காலம் கழிக்கிறபடி கண்டு பகவத் விஷயத்தில் அண்மையாதே இருப்பதே என்று அவர்கள் இழிவுக்கு வெறுத்து அருளி செய்கிறார். ஆகையினாலே காலம் பெறா திருநாரணத்தால் காரம்பரி சிந்தித்து சொல்லி முடிகிறார். வீட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, நம்பிள்ளை சுவாமி தேவர்கள் தானோ அபிமான விசேஷத்தாலே இருக்கிறார்கள், அல்லாதாரோ தான் பகவத் பஜனம் பண்ணுகிறார்களோ அவர்கள் என்று விசேஷிக்கிறவன் எல்லாருக்கும் புறம்பே என்றோ போதுபோக்கு இருக்கிறார். தேவர்களும் முப்பத்து மூணு கோடி தேவர்கள், ஒவ்வொரு கோட்டிக்கு ஒவ்வொருத்தன் பார்க்கிறான். யார் அவன்? பதினோரு ருத்திரர்கள், ஏகாதச ருத்திரர்கள், துவாதச ஆதித்யர்கள், எட்டு வசுக்கள், ரெண்டு பேர் அஸ்வினி தேவர்கள், எல்லாம் முப்பத்தி மூணு கோடி தேவர்கள். அதான் எல்லாருக்கும் இவாளே ஹெட். ஒரு கோட்டிக்கு ஒவ்வொரு ஆசான். இவன் என்ன பண்றா? தேவர்களும் மனிதர்களும் புறம்பே பகவத் பஜனை பண்ணுவார்களே தவிர திருமேனி பார்க்க மாட்டார். கஷ்டம் வந்தா இவன் என்று பரவாயில்ல.
எல்லாருக்கும் புறம்பே என்றோ போது போக்கு என்கிற உத்பவ அபிபவ ரூபத்தாலே ஆதித்யன் இருளை மேலுவது, அந்த ராத்திரி ஆதித்யனை மேலுவதாயிருக்கிறார். அத்தை கண்டு வைத்து நந்தந்தி விரித ஆதித்ய, அதே ஸ்லோகம் சொல்லி ஸ்லோகத்தை நந்தந்தி விரித ஆதித்யே நந்தந்தி அஸ்தமிதே ரவ ஆத்மனோ நாமபத்தியந்தே மனுஷாக ஜீவிதக்ஷயம். விடிந்தவாறே அபிவித விஷய அருகைக்கும்படி உபகரணங்களை தேடுகை கீடான காலம் வந்ததென்று உகவானிப்பர்கள். நந்தந்தி அஸ்தமிதை ரவ அஸ்தமித்தவாறே இவற்றை கொண்டு பிறர் அறியார்படி அவ்விஷயங்களை புஜிக்கும்படியான காலம் வந்ததென்று கழிப்பர். ஆத்மனோ நாம உபத்தியந்தே பகல் என்றும் இரவென்றும் கூறிட்டு கொண்டு எங்கனை இரண்டாமுடைய ஆயுஷை இருக்கிறதோர் ஆயுசும் காலில் பார்த்த நீர் போலே நம் ஆயுசு போகிறபடி என்று புத்தி பண்ணுகிறது அல்ல. அல்ல தண்ணி கொட்டை நிற்கிறதா அப்படி வீடு. அந்த மாதிரி சாவக்கடவராயிருக்கிறவர்கள் காலை பிரபாத சமயத்திலே வெய்யான் உண்டு ஆதித்யன், வெயிலுக்கு வெய்யான், அவனுக்கு முன்னோட்டு கொடுப்ப ஆயித்து கங்குலாகிற குறும்ப அவனுக்கு கொஞ்சம் ஓடி போயிடுறான். சூரியன் வந்து இருட்டு ஓடி போயிடும், இருட்டு வந்து சூரியன் ஓடி போயிடும். அவன் கிரணங்களை பறக்க விடா ஓடான பிறகு மாலையிலே பெரிய பிரதாபத்தை உடைய ஆதித்தனை அனுசரித்து அவன் ஆண்ட வரப்பை அடைய கை கொள்வார்கள். நிதிரையாலே பூமியாக பிரவசமாம்படி பண்ணிக்கொண்டு வருவரே. அந்த கண்டம் அப்படி கண்டு வைத்தும் பகவத் விஷயம் பிரத்யட்சத்துக்கு விஷயமில்லாமையாலே தான் அறியாதொழிகிறார்கள். இதனுடைய அவஸ்தையை பிரத்யட்சியாக செய்தேன் நெஞ்சில் படாதவர்களே. காலை சத்தோத்தரமான காலத்திலே நஞ்ஞானம் ஞானமாகிறது பகவத் விஷயத்தை பற்றி அல்லது இல்லாது பொன்தாமரையால் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு என்ன கடவுளே. தஜ்ஞானம் அஜ்ஞானம் அந்நதோ அந்நதுத்தம் அவன் விஷயமே ஞானமே தவிர மிச்செல்லாம் அந்நதாகா விபரீத ஞானம் அப்படி. வித்யா அந்யா சில்ப நைபுணம் பிரம்ம ஜானமே ஞானம் மிச்சம் வெள்ளியெல்லாம் சில்ப நைபுணம் சம் ஆர்ட் அத்தனையே தவிர புறம்பே ஒன்றை கத்தத்தோடு துன்பம் இயக்கத்தோடு வாழ்ச்சி இல்லை.
திருவடிந்தாடி ஞானமாகிற தீர்த்தத்திலே புக்கு அவகாசித்து கண்போது செய்து போது செய்கை என்று மதுரைக்கு மதுரைக்கு பேர், மொட்டிக்கைக்கும் பேர். புறம்பத்தை விஷயங்களிலே கண் செம்பளித்து பகவத் விஷயத்திலே விழித்து மாலை இவனை அனுசந்திக்க என்று உபக்கிரமிக்கும் இத்தனை வேண்டுவது மேலுள்ளதெல்லாம் தானே செய்து கொண்டு வந்து மேல் விடும்படியான வியாமோகத்தை உடையவனை மெல் நாவில் கொள்ளார். புறம்புள்ள ஜல்பங்களை தவிர்த்து பகவத் விஷயத்தை பேசுவோம் என்றால் அதுக்கு பாங்கான நாவை படைத்து வைத்தே இவர்கள் புறம்பு போகிறார்கள். சாதிஹ்வா யா ஹரிம் ஸ்தோதி, எது ஹரியை நினைக்கிறதோ அதுதான் நாக்கு. பூஜா கரவு கரவு, எது பூஜை பண்றதோ அதே கை. நினையாரவன் மெய்ப்படியே வியாமோகத்தை பண்ணாதே துவேஷத்தை பண்ணினாலும் விடவண்ணார் ஒழுவலகை நினைப்பாரில்லை. சூர்பணிகை பேசின்னு சொல்றார். திரணவு ரூபசம்பன்னவ் சுகுமாரோ மகாபலவ் புண்டரீக விஷாலாட்சவ் இது கிருஷ்ணாஜனாம்பரம். லக்ஷ்மணன் மூக்கு அறுத்துட்டான், கரன்ட்டு போனான். என்னம்மா இது மூக்கலை சுற்றுறதே எண்ணெய் ரத்தம் அப்படின்னா திருணவ் அப்படின்னா, எனவே மூக்கலை சுற்றுறதேன்னா ரூபசம்பன்னவ் அப்படின்னா, மூக்கலை என்னம்மா சுற்றுறது அப்படின்னா சுகுமாரவ் அப்படின்னா. அப்புறம் இல்லை அது சொல்லும்மா ஏன் மூக்கில் ரத்தம் வருது அப்படின்னா மகாபலம். இப்படி நாலு ஸ்லோகம் சொல்லிட்டே இருக்க அவளை. கண் மூக்கு அறுப்புண்டப்போ ராமசூந்தரில் ஈடுபட்டவன் சோதரிக்கு இருக்காளே தவிர அந்த நோவே தெரியல. அப்பேர் பக்தியவன். சூர்பனகை, தாரை, மண்டோதரி இந்த மூணு ஸ்திரீகளை ராமனுடைய பரத்துவத்தை சொல்றார். ராம சௌந்தரியத்தையும் அனுபவிக்கிறார்கள். அந்த தேசத்துக்கு விஷயமாய் மூக்குறுப்புண்டவளிலே இவ்வார்த்தை சொன்னாள். தான் பரிபூதையானபடியை சொல்லுகிறாள். இது எதுக்கு உறுப்பாக சொன்னாள் தான். அசுங்கிரமாரம்பம் எதிர்சேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லபவரிகந்தாம் வந்தே குருபரம்பராம்.